ஐபிஎல்ல இவ்வளோ டீம் இருக்குதுங்க. ஆனால் ஆர்சிபி மாதிரி எந்த டீமுமே ட்ரோலுக்கு உள்ளானது கிடையாது. 18 வருஷமா கப்படிக்காமையே இருக்கீங்களேடா டே, நீங்களா குருசாமிடா, ஈசால கப் நமுதேன்னு சொல்றக்கே உங்களுக்கெல்லாம் அருகதையே கிடையாதுடா. ட்ரோல் வீடியோஸில் கூட இந்த கப் சம்மந்தமான ட்ரோல் வீடியோஸ் தாங்க வரும். இதெல்லாம் பார்க்கும்போது ஆர்சிபி ஃபேன்ஸ் 18 வருஷமா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இனி நீங்கள் கஷ்டப்பட வேணாங்க, நீங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம் எங்ககிட்டயும் ஒரு கப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலி ஆர்சிபி ஐபிஎல் கோப்பையை தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம ஒருத்தரை பாராட்ட மறந்துடவே கூடாது. இன்னும் ஒரு பால் மீதம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இவர் சிக்ஸ் அடிக்கிறதுக்கு அதிக சான்ஸுகள் இருந்திருக்குங்க. சசாந்த் சிங் கடைசி வரைக்கும் நின்று போராடினாப்ல. இவ்வளோ க்ளோஸாவெல்லாம் பஞ்சாப் வருவாங்கன்ட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு மிக முக்கியமான காரணம் சசாந்த் சிங். இது வரைக்கும் ஐபிஎல்ல ஒரே அணிக்காக 18 வருஷம் விளையாண்ட பிளேயருங்கிறது யாருமே கிடையாதுங்க, விராட் கோலி தவிர. அப்படிப்பட்ட பிளேயர் இன்னும் அவங்க டீமுக்கு கப்படிச்சு கொடுக்கலையே அப்படிங்கிற வருத்தம் அவருக்கு இருந்தது இல்லையா, அதுவும் இப்போ நிறைவேறிடுச்சு. மேட்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விராட் கோலி கிட்ட நீங்கள் இம்பாக்ட் பிளேயராக விளையாடலாமல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் இம்பாக்ட் பிளேயராக விளையாட எப்பவுமே விரும்பினது கிடையாது. என்னோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ்லையும் இம்பாக்ட் இருக்கணும், அதே மாதிரி நான் ஃபீல்டிங் நிற்கணும், ஃபீல்டிங்லேயும் என்னோட இம்பாக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்காரு. விராட் கோலி கிரவுண்டுக்குள்ளே இருக்கிறது பெரிய இம்பாக்ட் மட்டும் இல்லாமல் பிளேயருக்கும் எக்கச்சக்கமான எனர்ஜியும் கூட்டும் தான் சொல்லணும். கண்டிப்பாக இவ்வளோ நாள் ஆர்சிபியை ஓட்டினவங்க எல்லாம் செத்தாங்கன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபேன்ஸ் சம்பவம் பண்ண போகிறாங்க.